ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். என்னங்க, நமக்கு எப்போ சோர்வு வரும் அப்படின்னு கேட்டோம்னா, முக்கியமாக சொல்கிறது, நமக்கு ஏதாவது முக்கியமான வேலை இருக்குது, அதை செய்யணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக நம்ம சோர்ந்து போயிடுவோம். இன்னொரு விஷயம், ஜெபம் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நமக்குள்ளே சோர்வு வருது. வேதத்தில் ஒரு வசனம் சொல்லுது, நீங்கள் சோதனைக்கு உட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள், மாம்சம் பலவீனமுடையதா ஆனால் ஆவி உற்சாகமுடையது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. ஆமாங்க, நமக்கு எது முக்கியம் அப்படின்னா விழி ஜெபம் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஜெபம் பண்ணுறதுனாலே நமக்கு தூக்கமாக வரும் அப்படின்னு நிறைய பேர் ஜெபம் பண்ணுறதே விட்டுட்டாங்க. அதுவும் விழித்திருந்து ஜெபம் பண்ணுறது அப்படிங்கிறது நிறைய பேரோட வாழ்க்கையில் நடக்கிறதே இருக்கிறதில்ல. நான் ஆனால் நம்ம வாழ்க்கையில் நிறைய நேரம் பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிகிட்டே இருப்போம். இதுக்கு காரணம் என்னன்னே தெரியாமல் இருப்போம். ஆனால் காரணம் என்னென்னா, நாம் பிரச்சனைக்கு உட்படாதபடிக்கு நம்ம விழித்திருந்து ஜெபம் பண்ணணும் அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரியாதது நிமித்தம் நிறைய நாள் நிறைய நாள் வந்து நம்ம அது நிமித்தம் சோதனைக்கு உட்பட்டுட்டே இருப்போம். ஸோ இனி வருகிற நாட்கள்லையாவது நம்ம விழித்திருந்து ஜெபம் பண்ணுகிறவர்களாக இருக்கும். வேதத்தில் கூட ஆண்டவர் வந்து தன்னோட சிலுவையில் அடைக்க போகிறாங்க, தன்னை பிடிக்க போகிறாங்க அப்படின்னு நினைக்கும் போது அவர் தனித்திருந்து த ஜெபம் பண்ணவரவராக இருந்தார். விழித்திருந்து ஜெபம் பண்ணுகிறதுல அவர் நிறைய நாள் ப்ராக்டிஸ் பண்ணார். அது நிமித்தம் தான் அவர் பிதாவினுடைய சித்தத்தை நிறைவேற்ற முடிஞ்சது. அது மட்டும் இல்லை, பவுல் சீலா அப்படிங்கிறவங்க அடித்து ட்ரெஸ் எல்லாம் கிழிச்சு க காலில் விலங்கு போட்டு சிறைச்சாலையில் அடித்து அடித்து கட்டப்பட்ட நிலமையில இருந்தால் கூட நடு ராத்திரியில் ஜெபம் பண்ணி துதிச்சு ஆண்டவரை பாடினாங்க. அது நிமித்தம் என்ன நடந்துச்சு அப்படின்னா, அந்த சிறைச்சாலையில் இருக்கிற அந்த தலைவன் ரானும் அவங்க குடும்பமாக ரட்சிக்கப்பட்டாங்க. பவுலும் சீலாவும் கூட அந்த இடத்துல விடுதலையாக்கப்பட்டாங்கன்னு காணப்படுது, நம்ம அறி அறிய முடியுது. இது போல தான் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் விழித்திருந்து ஜெபம் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வருகிற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதுலேருந்து நம்ம விடுதலையாக்கப்படுவோம். Thank you. God bless you.